ஒரு வந்து நம்பாதீங்க ஒரு நிமிஷங்கய்யா ஒரு நிமிஷம் பேசுகிறதுக்கு வந்திருக்கோம் நாங்கள் நமது நலம் நமது விவசாய சங்கத்துலேருந்து வந்திருக்கோம் அந்த சரிங்களா இப்போ நீங்கள் மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்திர பதிவை நீங்க நிறுத்தி வச்சுருந்துருக்கீங்க வந்து தான் யாரோ தவறான தகவல் ஒரு நிமிஷம் முன்னாடி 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 சார் ஒரு வந்து மாட்டேன் நான் சொல்லல பதிவு மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லலை

இல்லனா செல்வது கிட்ட தங்கிட்டு இருக்கலாம் இல்ல ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டேரக்ஷன் வாங்கிட்டு வந்துடுவேன் என்ன நினச்சி பேசிட்டு இருக்கீங்க உங்க பேர் என்ன முதல்ல அதை சொல்லுங்க

என்ன சொல்லியிருக்கணும் கொஞ்சம் நீ தள்ளி நிலங்க நீங்க நடுவில் நிற்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி முழுக்கணும்னு உங்க பேர் சொல்லுங்க செல்வ பாலமுருகன் ஆ செல்வ பாலமுருகன் உனக்கு தெரிஞ்சுக்குங்க நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியாக ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியாக இருக்கணும் உங்கள் வேலை மட்டும் இல்லை இவங்க வேலையை விட் சட்டப்படி பண்ணலைன்னா என்ன ஆகும்ங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்போ தான் உன்னை நாங்கள் பறித்து கொடுத்துருக்குறோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கிறேன் நீங்கள் ஒன்றும் கடவுளும் இல்லை அல்லது நீங்கள் ஒன்றும் அரசர் இல்லை நாங்கள் ஒன்றும் உங்கள்கிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்கள் இல்லை புரியுதா நீங்கள் இந்த டாக்குமெண்ட் ரைட்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாயி போயிடும் அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறேன் இப்போ போலீஸ் இருந்திருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்கக்கிட்ட கே கேள்வி கேட்டால் இவங்க பதில் சொல்ல இருக்குது நான் பரவாயில்ல நூட்டி வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கிறோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு கிடச்சி ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மூணு ஏன் அதை நிறுத்தி தப்பா யார் விளைவு என்னென்னா இப்போ கிரையை அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்லை பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரையை மனால் திருப்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இதில் பிரச்சனை இருக்குது நாங்கள் ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்கே லோக்கல்லேருந்து பிரகாஷுக்கு தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினா யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறதில்லன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நடத்த எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் டிக்கோ சேர்மன் வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்கள் அன்னூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் அரை கிலோமீட்டர் தானே ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு இது இனி இதுல மீண்டு எந்திர எந்திரிச்சு இனி ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உனக்கு காதல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை இவங்க வாழ்வியிலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் ஷிப்கார்ட்டில் போக மாமா இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கொடுத்து என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கட்டி என்ன விட அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒன்றுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டியில் அவர் போறாங்கிறார்கள் நாங்கள் சாதாரணமாக எடுத்துகிட்டு போக முடியுமா முன்னூற்றி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முந்நூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூற்றி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தேழு நானூற்றி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டு அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுகிறது உப்புன்னு சொன்னேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் டேரக்ஷன் வாங்கிட்டு வந்தால் ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் வீட்டில் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறதுதான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காக தான்